நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தின் மூன்றாம் பருவத்துக்குண்டான முதல் இயல், அதில் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாம் என்ன, அதை தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இல்லை, முதல் பகுதியில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, செயல் பகுதி, பொங்கல் வழிபாடு. நா பிச்சமூர்த்தியுடைய ஒரு அருமையான பாடல் இருக்கும். இது நமக்கு தேவையில்லை. அதாவது நா பிச்சமூர்த்தி முன்னாடி சிலபஸில் இருந்தார், இப்போ அதை எடுத்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே இதில் வரக்கூடிய சொல் பொருள், அது இல்லாமல் ஆசிரியர் குறிப்பு, அதாவது பிச்சமூர்த்திக்கான குறிப்புகள் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? நூல் குறிப்பு அந்தளவு இருக்கா, சும்மா படித்து பார்த்தா போதும். இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், அதாவது கனகம் என்பதன் பொருள் என்ன, பொன், இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதே போல் புரவி என்றால் என்ன அர்த்தம், குதிரை என்பது அர்த்தம், இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு இது ரெண்டுமே. அடுத்து பிரித்தெழுதுக. நெற்கதிர் எப்படி பிரிக்கலாம்? நெல் கூட்டல் கதிர் என பிரிக்கலாம். மண் உண்டோ, மண் கூட்டல் உண்டோ என பிரிப்போம். நிலவும் உண்டோ, நிலவும் கூட்டல் உண்டோ. நின்னடி, இது நிறைய பேர் நின்னடிங்கிறத நினதுன்னு பிரிப்பாங்க. நினதுங்கிறது வரக்கூடாது, நின் கூட்டல் அடி என தான் பிரிக்கணும். நினது அடின்னு தான் ஆன்சரு. அதாவது நினதடின்னு விளக்கமாக சொல்லிக்கலாம், ஆனால் பிரித்தெழுதும் பொழுது நின் கூட்டல் அடி என தான் சொல்லணும், சரிங்களா? அடுத்த செயல் பகுதி என்ன அப்படின்னா, கம்பருடைய படைப்பு கொடுத்துருப்பாங்க. உழவின் சிறப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். முடிந்த முழுமையாக படிச்சுக்கோங்க. சிலபஸில் இருக்கோ இல்லையோ படிச்சுக்கோங்க. இதன் அடிப்படை கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. சரி, இதில் வரக்கூடிய சொற்பொருள் ரொம்ப முக்கியம், ஏன்னா இங்கிருந்து அதிகம் கேட்டிருக்காங்க. அடுத்த ஆசிரியர் குறிப்பு படிங்க. இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், வேந்தர்னா என்ன அர்த்தம்? வேந்தர்னா என்ன? மன்னர் என்பது பொருள். ஆழி என்றால் நம்ம கடல்னு சொல்லுவோம், ஆனால் இங்கே மோதிரம் என்பது பொருளாக சொல்லப்பட்டிருக்கும், சரிங்களா? ஆழி என்றால் கடல் மற்றும் மோதிரம். அடுத்து இயற்கை வேளாண்மை என்ற ஒரு பாடம் கொடுக்கப்பட்டிருக்கும். நமக்கு சிலபஸில் இல்லை, இருந்தாலும் ஒரு முறை இதை வாசித்து பாருங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து 2-3 இடங்கள்ல வந்து குறள் வந்திருக்கும், மேற்கோள் வரிகள் வந்திருக்கும். அதனால் ஒரு முறை வாசித்து பார்த்துருங்க. இதில் வந்து வேளாண்மைக்கு உண்டான வடிவம், அதாவது வேளாண்மை வந்து எவ்வாறு செய்யணும், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருளை வைத்து நம்ம உரம் போடணும், அந்த மாதிரி நிறைய தகவல் சொல்லியிருப்பாங்க. இயற்கை வேளாண்மை பற்றி அதிகம் பேசியிருப்பாங்க. அதை சார்ந்த பாடல் வரிகளும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். உரையாடல் வடிவமாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், வள்ளுவருக்குன்னு அந்த குறள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த குறள் நீங்கள் படிக்கணும். அது இல்லாமல் அடுத்து லாஸ்ட்டாகவும் ஒரு குறள் வந்திருக்கும். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பொறுத்துக்கு மாதிரி பெரும்பாலும் கேட்டிருக்காங்க. நெல்லுக்கு நண்டோட, கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட, அந்த அளவுக்கு இடைவெளி விடணும்னு சொல்லுவாங்க. நெல் நம்ம நாற்று நடுறோம்னா நண்டு ஓடுற அளவுக்கு இடைவெளி இருக்கும். கரும்பு நடுறோம்னா ஏர் ஓடுற அளவுக்கு அந்த மாதிரி இடைவெளி இருக்கணும். ஏன்னா காத்தோட்டமாக இருக்கும் பொழுது தான் அந்த மாதிரி எந்த ஒரு பயிருமே நன்றாக செழித்து வளரும்னு சொல்லுவாங்க. அந்த கான்செப்ட் இது சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து இதில் இன்னொரு முக்கியமான ஒரு டேர்ம் என்னென்னா பஞ்சகவ்யம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. கவ்யம் என்று வரும் பொழுது மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருட்கள், சரிங்களா? கோமயம், சாணம், பால், தயிர், நெய், இந்த ஐந்தும் கலந்த ஒரு கலவை தான் பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க.
இதுல இருந்தும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. பொருந்தாச்சொல் கான்செப்டில் கேட்கறது வாய்ப்புகள் அதிகம். அடுத்து இங்கே மறுபடியுமே வள்ளுவருக்கான குறள் கொடுத்துருக்காங்க. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. அதாவது ரொம்ப நல்லபடியாக உழுதுட்டு அதில் வந்து உழுது சரி உரம் நல்ல ஒரு உரம் வந்து இயற்கையை சார்ந்த உரம் வந்து இடணும், அதன் பிறகு நீர் பாய்ச்சணுங்கிறது தான். இதை வந்து நம்ம வேளாண்மைக்குண்டான கூறுகளாக ஆறாக சொல்லியிருப்பாங்க. அது மேலேயே வந்து இருக்கும், ஒரு தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ணணும்? நிலத்தை வந்து உழணும், உரமிடணும், அப்புறம் சரி விதைக்கணும், உரமிடணும், நீர் பாய்ச்சணும், களை எடுக்கணும், அதன் பிறகு அறுவடை செய்யணுங்கிற மாதிரி 6 கூறுகள் கொடுத்துருப்பாங்க. அந்த கான்செப்டில் தான் இந்த குறளுமே வந்திருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு பழமொழி. நமக்கு சிலபஸில் பழமொழி இருக்கு இல்லையா? கேட்காத கடனும் பால், பார்க்காத பயிரும் பால். ஆக பால் அப்படிங்கிற அந்த வடிவத்தை சரியாக பார்த்துக்கோங்க. லகரம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதாவது பழமொழி அடிப்படையாக பார்த்துக்கணும். உணவே மருந்து, மருந்தே உணவு. இது எல்லாமே பழமொழி கான்செப்ட் நீங்கள் பார்த்துக்கணும். என்ன பண்ணலாம்? வார்த்தைகளை முன்னுக்கு பின்னா மாற்றி கொடுத்துட்டு பொருந்தாதது அல்ல சரியானது என்னன்னு கேட்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட இடத்தை நிரப்புங்க என கேட்கலாம். அதனால் இந்த பாடத்தை ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்க்கணும். அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கக்கூடிய இடம் என்ன? கோயம்புத்தூர், கோவை. வேளாண் தொழிலில் இருக்கக்கூடிய கூறுகள் மொத்தம் 6. வானம் பார்த்த பூமி என்று அழைக்கப்படக்கூடியது என்ன? புன்சை நிலம் தான். சரிங்களா? அதுவே கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் என்ன? பால். சரிங்களா? லகரம் சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து பஞ்சகவ்யம் என்பது என்ன? மொத்தம் 5 பொருளால் ஆனது. மாட்டிலிருந்து பசுவிலிருந்து பெறப்படக்கூடிய 5 பொருளானது தான் பஞ்சகவ்யம். அடுத்து நான் சொன்னதை போல் இங்கே பொறுத்துக்க வடிவம் இருக்கும். நெல்லுக்கு நண்டோட, கரும்புக்கு ஏரோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட, அந்த அளவுக்கு இடைவெளி இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடியது துணைப்பாடம். இந்த துணைப்பாடம் நமக்கு தேவையில்லை, அதை விட்டுறலாம். சரி, நம்ம சிலபஸ்லேயும் கிடையாது. பீர்பால் கதை ஒன்று கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் இங்கே வந்து அந்த ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். முத்தழகர் யார்? அக்பர் பீர்பால் கதைகளை எழுதியது யார்? முத்தழகர். அடுத்து இங்கே வரக்கூடிய இலக்கண பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா வேற்றுமை, அடைமொழி, மூவகை போலின்னு 3 டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் வேற்றுமை என்பது நமக்கு தேவை, மூவகை போலி என்பது நமக்கு தேவை. பொருந்தாச்சொல் வடிவமாக கேள்விகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இது முழுமையாக பாருங்கள். உரையாடல் வடிவமாக தான் இருக்குது. இந்த வேற்றுமை நீங்கள் படிக்கும் பொழுது புது 8th புக்கில் வந்திருக்கும், அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிங்க. ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது முழுமையாக நீங்கள் படிக்கணும். இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், அமுதா பாடத்தை எழுதினாள், அதாவது ஐகாரம் வந்திருக்கு, அப்போ இரண்டாம் வேற்றுமை. முருகன் உழைப்பால் உயர்ந்தான், மூன்றாம் வேற்றுமை. பண்டைய மன்னர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு நான்காம் வேற்றுமை பாடுபட்டனர். சரிங்களா? அடுத்து மறுபடியுமே பாருங்க, அடைப்புக்குள்ளார இருக்கக்கூடிய அடைப்புக்குறிக்குள்ளார இருக்கக்கூடிய வார்த்தையை தகுந்த வேற்றுமை உருபை பயன்படுத்தி எழுதணும். கலைச்செல்வன் கிளையை முறித்தான், கிளையை முறித்தான். பாடம் ராமனால் படிக்கப்பட்டது. பாடல் எழுதிய புலவருக்கு பரிசு கிடைத்தது. இது கபிலனது சட்டை. மேடையில் லக்குமி பாடுகிறாள். அப்போ இந்த மாதிரி வடிவம் கேள்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சிலபஸ்லேயே வந்ததுன்னா அடைப்புக்குறிக்குள் இருக்கக்கூடிய வார்த்தையை தகுந்த இடத்தில் நிரப்பணும், அது இருக்கு இல்லையா, அதனால் அதை படிக்கணும். அடுத்து அடைமொழி என்பது நமக்கு இல்லை, சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த அடைமொழியில் ரெண்டு வகை இருக்கும், இனமுள்ளது இனமில்லாததுன்னு ரெண்டு வகை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இனமுள்ள அடைமொழி என்பது என்னென்னா, ஒரு முன்னாடி ஒரு வார்த்தை ஒரு சிறப்பு பெயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இனம் பிரித்தறியறதுக்கு பயன்படும். இப்போ உதாரணத்துக்கு தாமரைன்னு நம்ம சொல்கிறோம். அந்த தாமரை என்ன வண்ணமாக இருக்கும்னு சொல்ல முடியல, பல வண்ணங்கள் இருக்கும் இல்லையா. அப்போ வெண் தாமரை செந்தாமரைன்னு சொல்லும் பொழுது அந்த இனத்தை காட்டிட்டாங்க. இவ்வாறு வரக்கூடியது இனமுள்ள அடைமொழி. அதுவே இனமில்லா அடைமொழி அப்படிங்கிறது என்னென்னா, இங்கே வந்து நம்ம பிரித்து காட்டணும்னு அவசியமே கிடையாது, அல்லது இல்லாத ஒன்றை வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கலாம்னா கருநிலவுன்னு சொல்லுவோம். இப்போ கருநிலவு, நிலவு என்ன கருப்பாக இருக்குமா, அது இல்லாத ஒன்று, சரிங்களா. இவ்வாறு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனமில்லா அடைமொழி நம்ம சொல்லிக்கலாம். இப்போ கீழே வந்து எடுத்துக்காட்டுகளை பாருங்கள், வார்த்தைகளை கொடுத்துட்டாங்க, இது இனமுள்ளதா இனமில்லாததான்னு கேட்குறது. செந்தாமரை கட்டாயம் ஒரு வகை இருக்கு இல்லையா, அப்போ இனமுள்ள அடைமொழி. உப்பளம், அலம் என்றாலே என்ன அப்படின்னா நெய்தல் நிலம் தான், உப்பு இல்லாத அளம் என்பதே கிடையாது. அப்போ இது வந்து இதுக்கு இன்னொரு வகையை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அப்போ இது இனமில்லா அடைமொழின்னு சொல்லுவோம். ஊர்மன்றம் இனமில்லா அடைமொழி. செஞ்ஞாயிறு இனமுள்ள அடைமொழி. அடுத்து செந்தமிழ் இனமில்லா அடைமொழி. பால்குடம் இனமுள்ள அடைமொழி. பூமரம் இனமுள்ள அடைமொழி. தோய் தயிர் இனமில்லா அடைமொழி. ஏன்னா தோய்ந்தால்தான் தயிர், தோய் தயிர்னு சொல்லி வருது இல்லையா, இப்போ தோயாத தயிர்னு சொல்ல முடியாது. அப்போ இதனா இனமில்லா அடைமொழி. வெள்ளை பூனை கருப்புலையும் இருக்கலாம் இல்லையா, அப்போ இதென்ன இனமுள்ள அடைமொழி, சரிங்களா. அடுத்து மூவகை போலிகள் நமக்கு தேவை. ஏன்னா மூவகை போலி முதல் இடை கடைன்னுட்டு அந்த எந்தெந்த எழுத்துக்கள் மாறுதோ அந்த இடத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணாக பிரிச்சிருப்பாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். இது 7th 8th புது புக்கில் கொடுத்துருப்பாங்க, கம்பேர் பண்ணி படிங்க. ஆக இங்கே வரக்கூடிய பயிற்சி வினா, அதாவது பார்த்தீங்கன்னா போலிகளை வட்டமிடுகன்னு இருக்கு. 5 பழங்கள் 5ன்னு வரணும், இது என்ன முற்றுப்போலி. அரண் எனப்பட்டதே அறம் என வரணும், இது என்ன கடைப்போலி. மல்லிகை பந்தரின் பந்தல்னு வரணும், இது கடைப்போலி, பந்தல் என வரணும், சரிங்களா. கடைப்போலிங்களா அல்லது ஈற்று போலிங்களா. அடுத்து உண்மையான வடிவம் கொடுத்துட்டாங்க, இதற்கு போலி என்னன்னு கேட்குறாங்க, சரிங்களா. களம் என்ன போலி? கலன் என்பதுதான் போலி. இளஞ்சி இளைஞ்சி என்பது போலி. இளைஞ்சி ஏன்னா இது வந்து நீர்நிலையை வந்து இளைஞ்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து குடல் குடர் என்பது போலி, சரிங்களா. அடுத்து கீழே பாருங்க, இந்த நாலாவது கொஸ்டின்ல வார்த்தைகள் இருக்கு, அது எவ்வகை போலின்னு சொல்லி கேட்குறாங்க. நலன் என்பது கடைசி எழுத்து மட்டும் மாறி இருக்கும், உண்மையான எழுத்து வந்து நலம். அப்போ இது என்ன கடை போலின்னு சொல்லணும். அடுத்து யானை அப்படிங்கிறத ஆணைன்னு மாற்றிட்டோம், அப்போ இது என்ன முதல் போலி. அடுத்து அரையர் அரையர் ரகரம் தான் வரணும், அப்போ இது என்ன இடை போலின்னு சொல்லுவோம், ஓகேங்களா.
அடுத்து மொழித்திறன் பயிற்சி மிக மிக முக்கியம். ஏன்னா பிற மொழி சொல் அதற்குண்டான தமிழ் வடிவம் நமக்கு சிலபஸில் இருக்குது. இது முழுமையாக படிக்கணும். இங்கே வரக்கூடிய பயிற்சி வினா பாருங்கள். இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து? அந்தஸ்துனா தகுதி உள்ளது. கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான், என்ன கொடுமை செய்தான். ஆகாசத்தில் அதை விண்ணில் பட்சி பறந்தது, பறவை பறந்தது. புஷ்பம் இன்றி, புஷ்பம்னா என்ன? மலர், மலரின்றி அபிஷேகம், இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அபிஷேகம்னா நன்னீராட்டு உண்டா. குழந்தைக்கு கண் திருஷ்டி, கண் திருஷ்டினா என்ன? கண் ஏறு. இது எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒன்று. கண் திருஷ்டிக்கு உண்டான தூய தமிழ் வார்த்தை கண் ஏறு. அடுத்து அகரவரிசை. அகரவரிசை எல்லாமே தகரம் தாவரிசையாக இருக்கும். இதில் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒன்றாவது என்ன? தட்டு என்பது 1, தயிர் 2, தாமரை 3, திண்ணன் 4, திண்ணை 5, திரள் 6, தீ 7, தீனி 8, துணி 9, தூண் 10, தூள் 11, தயிர் சரி தயிர் இல்லை, தென்னை 12, தேன் 13, அடுத்து தை 14, அடுத்து தொட்டி 15, தொடு 16, தோட்டம் 17, தோணி 18. ஆக எல்லாமே தா வரிசையாக ரொம்ப எளிமையாக வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வடிவம் அதிகமாகலாம் கேட்க மாட்டாங்க, பாதி அளவு கேட்கலாம். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பேராசனம் நமக்கு தேவையில்லை. இந்த குறள் வேணால் நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டு பக்கம் தேவையில்லை. சரிங்களா? அடுத்து இந்த பகுதி ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழமொழி அடிப்படையாக கொடுத்துருப்பாங்க. பழமொழிகள் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பழமொழியை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, சஃபுல் பண்ணிட்டாங்க. பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க ப்ராக்கெட்டில். இதை வந்து அரேஞ்ச் பண்ணி நீங்கள் இந்த பழமொழி என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த இது படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து இது தேவையில்லை. அடுத்து அடைப்புக்குள்ளார இருக்கக்கூடிய வார்த்தையை சரியான இடத்துல போய் நீங்கள் பயன்படுத்தணும். சரிங்களா? மலையிலே மழையானது பொழிகின்றது, அருவியாய் விழுகின்றது, ஆறாக பாய்கின்றது. சரிங்களா? ஆறாக பாய்கின்றது. ஆற்று நீர் வாய்க்கால்களிலும் ஏரிகளிலும் என்ன பண்ணுதுங்க, நிறைகின்றது. அடுத்து பயிர் பச்சைகளையும் செடி கொடிகளையும் வந்து வளர்க்கின்றது. சரிங்களா? அப்போ சரியான வினை சொல்லை தேர்வு செய்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து வேற்றுமை உருபை வந்து சரியான இடத்துல வந்து பொருத்தணுங்கிற மாதிரி இது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா முகிலன் படம் வரைந்தான், என்னங்க படத்தை வரைந்தான், சரி படத்தை பார்த்தான். அடுத்து படம் முகிலனால் வரையப்பட்டது. முகிலன் கல்வியில் சிறந்தவன்.
முகிலன், முகிலனது படம் சிறப்பானது, முகிலனது படம் சிறப்பானது. அந்தந்த உருவம் வந்து இணைக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களே கீவேர்டு மாதிரி கொடுத்துட்டாங்க, சும்மா படித்து பார்த்தா போதும். அடுத்து இந்த பேரை படித்து பார்த்துக்கோங்க. பொதுவான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த புனல் விழா அப்படிங்கிற தகவல் படித்து பாருங்கள், மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, படித்து பாருங்கள். அடுத்து இறுதியாக இதற்குண்டான ஒரு பயிற்சி விழா மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரியான இணை அப்படிங்கிறாங்க. பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது யார் எழுதியிருப்பாங்க? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி தான். உழவின் சிறப்பு யார் எழுதியிருப்பாங்க? கம்பர். அப்போ இது மாறி இருக்கு. தூரத்து ஒளி யார்? கா கௌ முத்தழகர் என்பவர் தான். அப்போ இதுதான் சரியானது, சரிங்களா? அடுத்து ஏழைக்கு பரிசு கிடைக்க பீர்பால் செய்த செயல் என்ன? அந்த துணைப்படத்தில் வந்து சமையல் செய்திருப்பார். அடுத்து வெளி வேற்றுமை என்பது எது? எட்டாம் வேற்றுமை தான் வெளி வேற்றுமைனா வெளியேனால் அடைப்பது, அழைக்கக்கூடிய வார்த்தைகளை எட்டாம் வேற்றுமைன்னு சொல்லுவோம். அடுத்து இனமுள்ள அடைமொழியை எடுத்தெழுதுகன்னு இருக்கு. வெண்முகில், இது ரெண்டில் வந்து வெண்முகில் என்பது தான். ஏன்னா காகம் வந்து கருப்பாக தான் இருக்கும்னு சொல்லுவோம். அடுத்து கருநிலவு செந்தமிழ், இது வந்து ரெண்டுமே தவறுன்னு நான் சொல்லுவேன். அடுத்து செங்கல் என்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா இனமுள்ள அடைமொழி. அடுத்து நிரப்புக, நிரப்புக என்று வரும் பொழுது அங்கக வேளாண்மையின் வேறு பெயர் என்ன? இயற்கை வேளாண்மை. இது எக்ஸாம்பிளாக கேட்டிருக்காங்க. பசுவிடமிருந்து கிடைக்கக்கூடிய 5 பொருள்களில் கலந்து செய்யக்கூடிய பொருளுக்கு என்ன பேர்? பஞ்சகவ்யம் என்பது பெயர். உலகில் தோன்றிய உயிர்கள் அனைத்துக்கும் முதல்வன் யாரு? ஞாயிறு. ஏன்னா நா பிச்சமூர்த்தி ஞாயிறு என தான் பாடியிருப்பார். நீ இன்றி விண்ணுன்றோ மண்ணுன்றோன்னு சொல்லிட்டு. பெயரை வேறுபடுத்தி காட்டக்கூடிய உருவு வேற்றுமை உருவு. ஏன்னா வேற்றுமை உருவு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல்ல தான் வரும், வினை சொல்ல வராது. சரி, நம்ம அடுத்த பதிவில் இதே மூன்றாம் பருவத்தில் இரண்டாவது ஏழுக்குண்டான குறிப்புகளை பார்க்கலாம். நன்றி.